ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலை பண்பாட்டுத்துறை வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான வேலைவாய்ப்பு இது. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையின் போது நாட்டுப்புற கலைகளை பாதுகாக்கவும் இப்பண்பாடு தொடர்ந்து வருங்காலங்களிலும் செழித்தோங்கவும் மாநிலம் முழுவதும் இருபத்தஞ்சு இடங்களில் பகுதி நேர நாட்டுப்புற கலைப்பயிற்சி மையங்கள் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பினை செயல்படுத்தும் வகையில் அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையத்துறை வாயிலாக ஆணை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து இந்த அரசாணை வந்து இந்த அரசாணையின் அடிப்படையில் வந்து சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் மற்றும் திருவையாறு அரசு இசைக் கல்லூரிகளிலும், சென்னை, கும்பகோணம் அரசு கவின் கலைக்கல்லூரிகளிலும், மாமல்லபுரம் அரசினர் கட்டட மற்றும் சிற்பக்கலை கல்லூரியிலும், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சேலம், கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கடலூர், சீர்காழி, திருவள்ளூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, பெரம்பலூர், கரூர், ராமநாதபுரம், சிவகங்கை, ஈரோடு, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய இடங்களிலும் செயல்படும் மாவட்ட அரசு இசை பள்ளிகளிலும் மற்றும் தஞ்சாவூர் மண்டல கலை பண்பாட்டு மையம் ஆகிய இருபத்தஞ்சு இடங்களிலும் பகுதி நேர நாட்டுப்புற கலைப்பயிற்சி மையங்கள் தோற்றுவிக்கப்பட்டு ஒவ்வொரு இடத்திலும் நான்கு வகையான மையங்கள் தோற்றுவிக்கப்பட்டு நாட்டுப்புற கலைகளில் ஓராண்டு சான்றிதழ் பயிற்சியாக வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரை நடத்தப்பட உள்ளது. இதில் வந்து இருபத்தஞ்சு நாட்டுப்புற கலைப்பயிற்சி மையங்களிலும் ஒரு மையத்தின் மையத்தில் நான்கு பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்றுனர்கள் என நூறு பணியிடங்கள் மாதம் ஒன்றுக்கு ஏழாயிரம் மதிப்பூதியத்தில் நிரப்பப்பட உள்ளன. தகுதியும் திறமையும் இருபத்தஞ்சு ஆண்டுகள் பணி அனுபவம் கொண்ட நாட்டுப்புற கலைஞர்கள், தகுதியும் கொண்ட திறமையும் கொண்டவர்கள், ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் பணியிடத்திற்கு அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறாங்க. இதுக்கு ஒரு நாள் தான் டைம் இருக்குது. முடிஞ்சால் அப்ளை பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பணியிடங்கள் குறித்த விவரங்கள், விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி முகவரி, விண்ணப்பம் ஆகியவற்றை கலை பண்பாட்டுத்துறையின் இணையதளம், அதாவது W W W dot art and culture dot T N dot government dot இன்கிற வெப்சைட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். விண்ணப்பங்களின் அடிப்படையில் துறையால் அமைக்கப்படும் தேர்வுக்குழுவால் தகுதி வாய்ந்த கலைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் படுவார்கள். இதான் இதுக்கான விண்ணப்பம் விண்ணப்ப படிவம். இதுக்கு இதில் வந்து நீங்கள் விண்ணப்ப படிவம் இப்போ எந்த சாரி இது வந்து பயிற்சி உங்களுக்கு வந்து எந்தெந்த பயிற்சி மையத்தில் எத்தனை உங்களுக்கு வந்து வேக்கன்சி இருக்குங்கிறத கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு இசை அரசு கல்லூரி சென்னையில் வந்து தப்பாட்டம், நையாண்டி மேளம், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயுமே அந்த கலையை சம்மந்தமான எல்லாமே கொடுத்துருக்காங்க. சிலம்பாட்டம் இந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க.
குதிரை காவடி ஆட்டம் எல்லா துறையுமே இதில் இருக்குது. இதில் விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதான் அப்ளிகேஷன் ஃபார்மு. இது பகுதி நேர ஜாப் தான். நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரெண்டு நாள் தான் வேலைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப இதில் வந்து உங்களோட புகைப்படம் ஒட்டி விண்ணப்பதாரர் பெயர், ஆண் பெண், என்ன விவரம், த தகப்பனார், கணவர், பாதுகாவலர் பெயர், பிறந்த தேதி, வயது ஆதாரத்துடன் சாதி சான்று நகல், விண்ணப்பதாரரின் பொதுக்கல்வி தகுதி, விண்ணப்பதாரர் நாட்டுப்புற கலை கலையில் தகுதி இருப்பின் அதன் விவரம், தாய்மொழி, எழுத பேச படிக்க தெரிந்த மொழி, பயிற்றுனர் த பணிக்கு விண்ணப்பிக்கும் பாடப்பிரிவு, ஆசிரியர் பணி அனுபவம், கலைஞராக பணி அனுபவம், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராக பணி அனுபவம், இந்த மாதிரி இதில் மூணுத்தில் எது இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. பணி அனுபவத்திற்கான சான்றிதழ், மாவட்ட மாநில தேசிய விருதுகள் பெற்றுள்ள விவரம், தற்போது வசிக்கும் முகவரி, நிலையான முகவரி, கைபேசி எண் இதெல்லாம் கொடுத்துட்டு உங்கள் செல் நம்பர், இமெயில் ஐடிலாம் கொடுத்துட்டு இடம், நாள், விண்ணப்பதாரர் கையொப்பம், பெற்றோர், கணவர், பாதுகாவலர் தான் கையொப்பம் இதெல்லாம் விட்டு அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அலுவலகத்துக்கு வந்து சேரணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவத்துடன் பத்துக்கான அஞ்சல் விலை ஒட்டிய முழு முகவரியின் கூடிய தபால் கவர் சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி மற்றும் இசையில் பெற்ற தேர்ச்சி, ஆண்டு வருமானம், வயது, சாதி சான்று, பணி அனுபவம் சம்மந்தமான உரிய சான்றிதழ் நகல்கள் விண்ணப்ப படிவத்துடன் இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.